இங்கே அருமையான சுவையில் சன்னா மசாலா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சப்பாத்திக்கு, தோசைக்கு, இட்லிக்கு, பூரிக்கு, நானுக்கு அட்டகாசமாக இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராட்டு சன்னா மசாலா பண்ண போகிறேங்க. சன்னா மசாலா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். தோசைக்கு, இட்லிக்கு, சப்பாத்திக்கு, நானுக்கு, ஆப்பத்துக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி பண்ணிங்கன்னா அதே அளவுகளோட பண்ணுங்கள், டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே சன்னா மசாலா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
இதுக்கு குக்கர் எடுத்திருக்கேன். குக்கரில் வந்து கடலையை வேக வச்சு எடுத்துக்கலாம். நம்ம நைட்லேயே நான் ஊற போட்டேன். காலையில் சப்பாத்திக்கு தான் பண்ணேன். ஒரு 5 விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. முங்குற அளவுக்கு தண்ணி வச்சு உப்பு போட்டு ஒரு 5 விசில் விட்டு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ 5 விசில் விட்டுருச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா சூப்பராக வந்துருக்குங்க சாப்பிட்டாட்டு. இந்த மாதிரி பஞ்சு மாதிரி அவியணும். ஒரு பேனில் தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு துண்டு பட்டை, 3 லவங்கம், 3 ஏலக்காய், பிஞ்சி இலை, கொஞ்சோண்டு சோம்பு, இது கொஞ்சம் பொரிய விட்டு நம்ம வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் 2 வெங்காயம் மீடியம் சைஸில் வெட்டியிருக்கேன். இதையும் நல்லா வதக்கிக்கோங்க. ரொம்ப பொன் நிறமாக வரதுலையும் வதங்காண்டாம், ஓரளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. நம்ம அரைக்க போகிறோம் இதை. முந்திரி பருப்பு ஒரு 10 முந்திரி பருப்பு போட்டிருக்கேன். கசகசா ஒரு அரை ஸ்பூன், கல்பாசிங்க கொஞ்சம் கல்பாசி போட்டுக்கோங்க. நல்லா டேஸ்ட்டும் சுவையும் நல்லாயிருக்கும். அருமையாக இருக்குங்க இந்த மாதிரி பண்ணிங்கன்னா டேஸ்ட் வந்து. தக்காளி 2 தக்காளி போட்டிருக்கேன். இது வரைக்கும் யாருமே இந்த மாதிரி டேஸ்ட்டில் பண்ணி சாப்பிட்ருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். வெங்காயம் தக்காளி வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணியாச்சு. எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. ஜீரகம் ஆட் பண்ணிடலாம் ஒரு ஸ்பூன். மஞ்சள் தூள் அரை டீஸ்பூன், வரமிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், 1.5 ஸ்பூன் வரமல்லி, ஒரு ஸ்பூன் கரம் மசாலாங்க. இதையும் கொஞ்சம் பச்சை வாடை போதிலையும் ஃப்ரை பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டுக்கு பதில் நீங்கள் இதில் இஞ்சியும் பூண்டையும் போட்டு வதக்கி அரைக்கணுனாலும் அரைச்சிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருந்துச்சுன்னா நம்ம தாளிசத்தில் நம்ம போட்டு வதக்கிக்கலாங்க. வேலை நல்லா வதங்கிருச்சு. ஆற வச்சு நம்ம அரைச்சிக்கலாம். ஆறிடுச்சு. ஒரு மிக்சி ஜாரில் தண்ணி நிறைய ஊற்றாதீங்க, கொஞ்சமாக ஊற்றி அரைச்சி எடுத்துக்கோங்க. ஃபேனை கழுவி கொஞ்சம் தண்ணி விட்டு அரைச்சாலே போதுங்க. ஒரு அரை டம்ளருக்கான ஊற்றி அரைங்க போதும்.
சன்னா மசாலாவுக்கு வந்து நம்ம கிரேவியை வந்து நல்ல எண்ணெயிலேயே போட்டு வதக்கணுங்க. அப்போ தான் டேஸ்ட் வரும் நல்லா. ஒரு கடாயில் 2 ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். நட்சத்திரப்பூ, பிரிஞ்சி இலை, ஏலக்காய், பட்டை இந்த அளவுக்கு போட்டால் போதும். நம்ம ஃபஸ்ட்டே எல்லாம் வதக்கி அரைச்சிருக்கோம். சும்மா ஒரு வாசனைக்காண்டி தான் இதில் போட்டிருக்கோம். நம்ம ஒரு வெங்காயத்தை ஆட் பண்ணியிருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு 1.5 ஸ்பூன் போட்டிருக்கேன். இது நல்லா இந்த எண்ணெயிலே நல்லா ஃப்ரை ஆகணுங்க. நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ மசாலாவை ஆட் பண்ணிடலாம். நல்லா மணமாக இருக்குங்க மசாலா வந்து. கசகசாலாம் போட்டு பண்ணுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் கசகசா கிடைக்காத இடத்துல இருக்கீங்கன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. கிடச்சிச்சின்னா வாங்கி போடுங்க. அந்த கிரேவி வந்து அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். எண்ணெயிலே ஒரு 5 நிமிஷம் வதங்கணுங்க மசாலா வந்து. மூடி வச்சு கொஞ்சம் நேரத்துக்கு ஒருக்கா கிண்டி கொடுத்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. அந்த கிரேவி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கிண்டி கொடுத்துட்டு மூடி வச்சு நம்ம வேக வச்சுக்கலாம். ஒரு 2 நிமிஷத்துக்கு ஒருக்கா கிண்டி கொடுத்து நல்லா தண்ணி சுண்டி வரணும். அதுக்கெல்லாம் தண்ணி வற்றி நல்லா வதக்கி எடுத்துட்டோம்னா டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்தது மூடி வச்சுட்டு வேக வச்சு எடுத்துக்கலாங்க. நல்லா வெந்துருச்சு மசாலா வந்து. நம்ம கடலையை ஆட் பண்ணிடலாம். கடலை வச்ச தண்ணியை வேஸ்ட் பண்ணாதீங்க. அப்படியே அதில் ஊற்றி நம்ம கிண்டிடணுங்க. மிக்சி சாரை கழுவி கொஞ்சம் தண்ணி ஊற்றிடலாம். நீங்கள் தேங்காவை அரைச்சி ஊற்றினாலும் அரைச்சி ஊற்றலாம், தேங்காய் பால் எடுத்து ஊற்றினாலும் ஊற்றலாம். நான் தேங்காய் பால் எடுத்து ஊற்றிருக்கேன். மல்லித்தழையும் கருவேப்பிலை தழையும் ஆட் பண்ணிடலாம். அட்டகாசமான சுவையில் சன்னா மசாலா பண்ணியாச்சுங்க. இப்போ இதை கொஞ்சம் நேரம் கொதிக்க விட்டு நம்ம தேங்காய் பால் ஆட் பண்ணிக்கலாம். உப்பு லைட்டாக கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு, கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கேன். ஏன்னா நம்ம கடலையிலையும் உப்பு போட்டிருக்கோம், வெங்காயம் தக்காளி வதங்கிறதுக்கும் உப்பு போட்டிருக்கோம். அது டெஸ்ட் பண்ணிவிட்டு தான் நம்ம அப்புறமா உப்பு போடணும், சரியாக இருக்கும் உங்களுக்கு. மூடி வச்சு நல்லா கொதிச்சிருச்சு, எண்ணெய் நல்லா திரிஞ்சு வந்துடுது. இப்போ நம்ம தேங்காய் பால் ஆட் பண்ணிடலாம். தேங்காய் பால் திக்கான பால் எடுத்து ஊற்றிக்கோங்க.
மணமும் சுவையும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எத்தனையோ தடவை நீங்கள் கிரேவி பண்ணியிருப்பீங்க, இந்த மாதிரி பண்ணி பாருங்கங்க, அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். பூரிக்கு எடுத்துக்கலாம். நல்லா கொதிச்சிருச்சு, நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். லாஸ்ட்டில் கொஞ்சோண்டு மல்லித்தழை தூவிட்டு சேவ் பண்ணி சாப்பிடலாங்க. அவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். பாடு போட்டு இறக்கியாச்சு. நம்ம ஒரு பவுலில் ஆட் பண்ணிடலாம். பெரிய பெரிய ஹோட்டல்கள்லாம் இந்த மாதிரி தான் டேஸ்ட்டில் பண்ணுவாங்க, அட்டகாசமாக இருக்கும். வாங்க எல்லோரும் சாப்பிட்றதுக்கு.
சூப்பராட்டு சன்னா மசாலா பண்ணியாச்சுங்க. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்க கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.